அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா முனீஷ் மணிகண்டன். தனுசு ராசி, மீனராசி, இந்த இரு ராசிக்காரர்களுடைய ஒற்றுமை, அதே சமயம் பலம் பலவீனம், இதை தான் சொல்ல போகிறேன். இப்போ கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய நிலையும் சொல்ல போகிறேன். இதில் தனுசு ராசிக்கு சனி பகவானிடமிருந்து விடுதலை, ஆனால் மீனராசிக்கு சனி பகவானின் பிடியில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை கூட அந்த பிடியில் மாட்டிகிட்டு இருக்கிற மீனராசிக்காரங்க தப்பிக்க முடியும். தனுசு ராசி மீனராசியுடைய நிலை ரெண்டு பேருக்குமே குரு பகவான் தான். ரெண்டு பேர்லுமே சனி பகவான் வந்து ஒரு 60% நான் சப்போர்ட் தான் பண்ணுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிளானட்டு ஆப்போசிட் பிளானட்னு நினைக்கவே வேண்டாம். சனி வந்து பாவகிரகம், குரு வந்து சுபகிரகம்னு நினைக்க வேண்டாம். குரு நிறைய பேருக்கு தொந்தரவு கொடுக்குறதும் இருக்குது, ஓகேங்களா. குரு நல்லது மட்டுமே பண்ணுன்றதெல்லாம் உண்மை கிடையாது. அதே மாதிரி சனி கெட்டதை மட்டுமே பண்ணுவார்ன்றதும் உண்மை கிடையாது, நல்லதும் பண்ணுவார். இந்த இடத்துல எப்படி நம்ம டியூன் பண்ணிக்கணும், எது அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர்ட் ஆகணுன்றதான் ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் பார்க்கும்போது மீன ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அவர் மூணாம் பார்வையில் பார்க்குறதே வந்து ரெண்டாம் இடத்தான வாக்குஸ்தானத்தை தான் பார்ப்பார். அப்போ பேச்சில் கவனமாக இருக்கணும் மீனராசி. தனுசு ராசி மனசு ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ வந்து முடிவு எடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நாங்கள் தனுசு ராசிக்கு முடிவு எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும், மீனராசிக்கு பேசுவதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் பார்வை விழுறது குரு மேலே விழுந்துட்டுருக்குது இப்போ கோச்சாரத்தில். இன்னொரு 4 மாதத்தில் 3 மாதத்தில் குரு நகர்ந்துருவார், அது வேறு விஷயம். ஆனால் அது பார்வை விழும்போது, அந்த பார்வை விழும்போது ஒரு பலவீனத்தையும் கோபத்தையும் வெறுப்பையும் எதிர்மறை பலன்களையும் எதிர்ப்புகளையும் வெறுப்புகளையும் உண்டாக்கும். அப்போ மனசு எடுக்கிற முடிவு தப்பாக எடுக்குது, பேச்சையும் கவனமாக பேச விடாமல் தடுக்குது. பட் இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா, குரு நின்ற வீட்டுக்கு சனி பாதகாதிபதி. குரு நின்ற வீட்டுக்கு சனி பாதகாதிபதியில் வலிமை பெற்று பார்க்கும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆஃப் ஆயிடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல என்னென்னா, நம்ம நெகட்டிவான விஷயங்களில் மாட்டிக்கிட்டீங்க, எவ்வளோ பணத்தை இழந்துட்டீங்க, வலிகளை கொடுத்தது, நிறையா சுற்றி இருக்கிறவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, இதெல்லாம் விட்டுருங்க, தூக்கி ஓரமாக வச்சுருங்க, நெகட்டிவ் வேணாம். பாசிட்டிவில் நீங்கள் நினச்ச அத்தனை விஷயமும் நடக்க போகுது, கிடைக்க போகுது. வாழ்க்கையுடைய உச்சபட்ச இன்பத்தை அனுபவிக்க போகிறீங்க. கோச்சார ரீதியாக புதன், செவ்வாய், சுக்கிரன் முக்குட்டு கிரகங்கள் யோக வாழ்க்கை. தேவகுருவில் செவ்வாய் இருந்தாலும் அசுரகுருவில் புதன் சுக்கிரன் இருந்தாலும் இந்த கிரகங்கள் அமர்ந்து இருக்கக்கூடிய இடம் அவ்வளோ சிறப்பான இடம். தனுசுக்கு ஜென்மத்திலே அமர்ந்திருக்கிறது. மீனத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. பிரம்மாண்டமான தொழில், பெரிய பெரிய தொழில்கள், பெரிய வாய்ப்புகள் எல்லாமே வரும். இதில் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே பிஸ்னஸ் பண்ணால் 1 கோடி கிடைக்கும், வேறு யாராவது பண்ணாங்கன்னா 20 லட்சம் கிடைக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து 1 கோடிலேருந்து தேவையில்ல, 20 லட்சமாக போதும், அவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணட்டும். இப்படி இந்த மனநிலை இருக்கணும் உங்களுக்கு. இந்த குருவுடைய அதிபதியான மீனராசியும் தனுசு ராசியும், இதில் மீனராசி தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னங்க, நம்ம முதலீடு போட்டால் 1 கோடி கிடைக்கும், அவங்க முதலீடு போடுறதால 20 லட்சம் தான் கொடுக்குறாங்க, நம்மளே முதலீடு போடுவோம் அப்படின்னு இறங்கிடவே கூடாது. நீங்கள் முதலீடு போன்ற நேரம் அந்த ப்ராஜெக்டே வந்து மைனஸில் போகும். எந்த பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கங்க, அது ஹோட்டல், டீ கடை, டிஃபன் கடை, எதுவாக இருந்தாலும், மல்லிகை கடை, எலக்ட்ரிக்கல் கடை, எந்த தொழில் வேணாலும் பண்ணிக்கங்க. அப்போ அவங்க கூட இருக்கிற வரைக்கும் அந்த வந்து பேலன்ஸ் பண்ணும். நிறைய நேரங்களில் நிறைய பேர் வந்து இந்த ஏழரை சனியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சே தவறு செய்வாங்க. ஜாதக ரீதியாக ஒத்து வரல, கோச்சார ரீதியாக ஒத்து வரல, மாதம் 20 லட்சம் வருது, ஓகே, அதுவே பெரிய லாபம். இல்லை 1 கோடி வரணும், அதுக்காக நான் 5 கோடி ரூபா முதலீடு போட போகிறேன், 10 கோடி ரூபா முதலீடு போட போகிறேன், இப்படி ஏதாவது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு, பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு அந்த மனநிலையில் போய் மாட்டிக்கிட்டு வெறுப்புகளையும் கவலைகளையும் வருத்தங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் போயிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அதனால் வந்து போதுமன்ற மனைவி பொன் செய்ய மருந்துன்ற மாதிரி ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் போக முயற்சி பண்ணும்போது அது வலிகளையும் வேதனைகளையும் அதிகமாக கொடுத்துவிடும். வலிகளையும் வேதனைகளையும் அதிகமாகவே கொடுத்துவிடும். உங்களுக்கு அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் எப்பொழுதும் உங்களுக்கு சில வலிகள் வேதனையை கொடுப்பார்கள். அவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா எல்லாமே வெற்றி, எல்லாமே சிறப்பாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருவீங்க, நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் நீங்கள் இறங்குனீங்கன்னா வலிகளை கொடுத்து விடும். அடுத்தது, நீங்கள் அற்புதமான யோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு மஞ்சள் உடை அணியுங்கள். மஞ்சள் உடை, மஞ்சளை கையில் வச்சுக்கிறது கூட நல்லது தான். ஒரு சின்ன பீஸை சந்தனம் இல்லை, சந்தனத்தை வந்து நெத்தியில் இடுவது அவ்வளோ சிறப்பு. பூஜை ரூமில் போயிட்டு சந்தனத்தை இட்டு இட்டு 10 நிமிஷம் நிமிர்ந்து உக்காந்து, இறைவா நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்க, எல்லாமே வெற்றிகரமாக அமைகிறது, நல்லதே நடக்கிறது, மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், இன்பமாக வாழ்கிறேன், இப்படி எவ்வளோ பாசிட்டிவ் வார்த்தையை சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு இன்பம், உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த நிலை, உயர்ந்த சிந்தனை, இது போன்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்படுத்தி இன்னும் மேலே இன்னும் மேலேன்னு வெற்றி கனிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து வெற்றி அடைய வைத்துவிடும். இதில் ஒரு சூட்சம ரகசியம் என்னென்னா, இப்போ நார்மலான லைஃப்பில் இருக்கலாம், ஆனால் கோடீஸ்வர யோக வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு போய் உயர்வான நிலை, பணம், பல மடங்கு பணம், பல மடங்கு சொத்துக்கள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குவிந்து கொண்டே இருக்கும். இன்பமான நிலைக்குள் நீங்கள் சென்று விடுவீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும். நல்லதை நினைக்கும் போது தான் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நம் எண்ணங்கள் அனைத்தும் நல்லதை நினைக்க வேண்டும். விளையாட்டாக கூட கெட்ட வார்த்தை பேசாதீங்க, திட்டாதீங்க, வெறுக்காதீங்க. தப்பு பண்ணுறவங்களாம் இருப்பாங்க தான். அவங்கள நீங்கள் வார்த்தையால் பேசும்போது தான் மன திருப்தி கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ இன்பம் கிடைக்க போகுது, எவ்வளோ சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணத்தை விட பல மடங்கு பணம் வரப்போகுது. அப்போ இவ்வளோ விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் பண்ணிக்கக்கூடாதா, அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடாதா? அதனால் நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். அதை செய்து கொண்டு அதற்கு உரிய விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை தரம், நிலைகள், எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் மேலோங்கி செல்லும். எல்லா விதத்திலும் இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்தது முக்கியமான சூட்சுமம், புதனும் செவ்வாயும் கூடியிருப்பதால் கோபத்தில் அடிக்கடி கெட்ட வார்த்தை பேசுவது, அடிக்க கை ஓங்குவது, டாக்குமெண்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், டாக்குமெண்ட் எங்கேயாவது கொடுக்குறதுலையோ வாங்குறதுலையோ பிரச்சனைகள், லைசன்ஸு, இன்சூரன்ஸு, பேங்க்கு ஸ்டேட்மெண்ட்டு, இப்படி மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி துரோகம் பண்ணவங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க, உங்களை ஏமாற்றினவங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க, கவலைப்படவே படாதீங்க. பணம் போனது வராதோன்ற பயத்தில் இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே வலியை கொடுத்துக்காதீங்க. ஏன்னா வலியை நீங்கள் கொடுத்துக்கிறீங்க உங்களுக்கு நீங்களே. நான் எப்படி நான் கோடீஸ்வரனாக இருந்தேன், எப்படி இருந்தேன் வாழ்க்கை, என்னை இப்படி கவுத்து விட்டுட்டாங்களே, நான் இப்படி வீழ்ச்சி அடைஞ்சிட்டேனே, வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்ல அந்த வலியோடு இருக்கும்போது கிட்னியும் இதயமும் வலிச்சுன்னே இருக்கும். அந்த வலியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பணம், கொடுத்த பணம் வருவது, தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம், நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்காகவே ஏற்படுத்தி மேலும் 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 வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்து ஒரு உயர்வான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கையை உங்களுக்கு தயார்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காகவே அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்களை நல்வழிப்படுத்துவார்கள், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நீங்கள் இன்பமாக வாழலாம். கொஞ்சம் நிதானமாக யோசிங்கள், அவசரப்பட வேண்டாம், நிதானமாக யோசிங்கள். அடுத்தது, நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்வேன். நிச்சயம் உங்களுக்கு தெளிவான பலனை சொல்வேன். 78 71 61 76 77 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
அடுத்தது நீங்கள் கனடா நாட்டுக்கு போகணுன்னா +1 416 357 0739 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். டைரக்ட் கால் கூட பண்ணுங்கள் வேலைக்கு. அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். அப்புறம் இந்த காணொலி உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்கள் தெரிவியுங்கள். உபயோகமாக இருக்குது என்று நினைத்து நீங்கள் இந்த லைக்கு கமெண்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம நேர்மறை எண்ணத்தை விதைக்கும் பொழுது மற்றவங்களுக்கும் அது நடக்கணும் அப்படி நினைக்கும் போது தான் நமக்கு நேர்மறையான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.